வணக்கம் நண்பர்களே. காமராஜரை ஏன் நாம் கொண்டாட வேண்டும்? காமராஜரை எதற்காக கொண்டாட வேண்டும்? காமராஜரை இந்த காலகட்டங்களில் கொண்டாடுவதற்கான காரணங்கள் என்ன? இப்படி பல கேள்விகள் காமராஜரை குறித்து நம்ம நினைக்கும் போது நம்ம மனசுக்குள்ள எழலாம். அதற்கு விடையா காமராஜனுடைய வரலாற்றை நாம் ஒரு பக்கம் புரட்டி பார்த்தாலும் கூட, காமராஜர் எப்பேற்பட்ட மனிதர்களினுடைய மனங்களில் ஆழமாக இடம்பெற்றிருக்கிறார் என்பதை பார்த்தால் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு விளங்கும். இதே ஜூலை மாதம் 9ஆம் தேதி 1961வது வருஷம் திராவிட கழகத்தினுடைய 4வது மாநில மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் உரையாற்றுகிறார். அவர் உரையாற்றும் பொழுது ஒன்றை குறிப்பிடுகிறார். தோழர்களே, எனக்கோ வயது 82 ஆகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமானால் நான் மரண தருவாயில் இருக்கிறேன். மரண தருவாயில் இருப்பவன் பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மரண வாக்குமூலம் போல ஒன்றை நான் சொல்லுகிறேன். காமராஜர் ஆட்சியில் அடைந்துள்ள முன்னேற்றம் என்பது இந்த நாடு கடந்த 2000 3000 ஆண்டுகளில் எப்பொழுதுமே நடந்ததில்லை. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது காமராஜர் ஆட்சியால் மட்டும்தான் என்று தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, காமராஜரை இன்னும் 10 ஆண்டுகளுக்கு விட்டுவிடாமல், இன்னும் சொல்ல வேண்டுமானால் காமராஜர் ஆட்சியை இன்னும் 10 ஆண்டுகளுக்கு விட்டுவிடாமல் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் மக்களிடையே வேண்டுகோளை வைத்தார். அதற்கு பிறகு இன்னொரு வார்த்தையை சொல்லுகிறார். காமராஜரை நீங்கள் கைவிட்டு விட்டால் இந்த நாட்டை காப்பாற்ற வேறு ஆளே கிடையாது என்கிற அளவுக்கு மிக உறுதியாக காமராஜர் அவர்களை நம்பியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஒரு வாக்கு அரசியலை முற்றிலுமாக வெறுத்து, வாக்கு அரசியல் வேண்டாம் என்று புறக்கணித்து முழுக்க முழுக்க கொள்கை ரீதியான தன்னுடைய கருத்துக்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்த்தெடுத்த தந்தை பெரியார் அவர்கள் ஒரே ஒரு நபருக்கு இந்த அளவுக்கு உத்தரவாதம் தருகிறார் என்று சொன்னால் அது காமராஜர் அவர்களுக்கு மட்டும்தான் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு காமராஜர் அவர்கள் எம்மாதிரியான வளர்ச்சி திட்டங்களை தமிழகத்திற்கு தந்தார் என்பதில்தான் காமராஜர் அவர்களுடைய ஆளுமையும் காமராஜர் அவர்களுடைய சிந்தனையும் காமராஜர் அவர்களுடைய செயல் திட்டங்களும் நமக்கு விளங்கும். இந்த மானுட வர்க்கம் வளம் பெற தந்தை பெரியார் அவர்கள் என்னவெல்லாம் எழுதினாரோ, எவற்றையெல்லாம் பேசினாரோ அவற்றையெல்லாம் செயல் வடிவில் கொண்டு வந்தவர்தான் கர்ம வீரர் காமராசர் அவர்கள்.
காமராசரை குறித்து தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இப்படி புகழ வேண்டும், எதற்காக இவ்வளவு மாபெரும் நம்பிக்கையை கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மீது அவர் வைக்க வேண்டும்? தந்தை பெரியார் அவர்கள் காமராஜர் அவர்கள் மீது இவ்வளவு மாபெரும் ஒரு நம்பிக்கையை வைப்பதற்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். அது என்னது? மானுடப்பற்று. எளியவர்கள் நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் கர்மவீரர் காமராஜர் அவர்களுடைய மனசுல ரொம்ப ஆழமா இருந்தது. ஏன் நம்ம காமராஜரை இப்படி கொண்டாடிட்டு இருக்கணும்? ஒரு முதல்வரனுடைய தாயார், ஆனா அவர்கள் தெருக்குழாயில போய் தண்ணி பிடிச்சாங்க. என்னுடைய வருமானத்துக்கு நான்வெஜ் அப்படின்னா ஒரே ஒரு முட்டை தான் அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய உணவை மிக மிக எளிமையாக வைத்து கொண்டவர் அவர். அதற்காக நம்ம அவர் கொண்டாடிட்டு இருக்கிறோமா? சரி, அதெல்லாம் கடந்து சாகும்போது பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டுமே கொண்டு போன ஒரு மனுஷன் அவர் இருக்கார். காமராஜரை நம்ம எதுக்காக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கணும்? மிக மிக எளிமையாக வாழ்ந்தாரு, அதுக்காகவா? இல்லை ஒரு முதல்வரனுடைய அம்மா, ஆனா தன்னுடைய தாயாக இருந்தாலும் கூட அவரும் போய் தெருக்குழாயில் தான் தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ரூலை அப்படியே பத்திரமா பாதுகாத்தாரு, அதுக்காகவா? இல்லை இந்த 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 தேசத்துல அவ்வளோ மாபெரும் ஒரு பெரும் வறுமை இருந்துகிட்டே இருக்கு, அதனால ஒரு பெரும் தொழில் புரட்சியை நிகழ்த்தலாம் அப்படிங்கிறதுக்காக ஏராளமான தொழிற்சாலைகளை கொண்டு வந்து இந்த சமூகத்தை ஒரு மாபெரும் தொழில் முன்னேறக்கூடிய முன்னேற்றம் அடைந்த ஒரு மாநிலமாக மாற்றினாரே, அதற்காக நம்ம அவர் கொண்டாடுறோமா? நீர் பெருக்கத்தை இந்த உலகத்திற்கு புது வகையில் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி அதன் வாயிலாக விவசாயத்தை மேம்படுத்தினாரே, அதற்காக நம்ம கொண்டாடுறோமா? இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம காமராஜர் அவர்களை கொண்டாடிக்கிட்டே இருந்தாலும் காமராஜரை நாம் கொண்டாட வேண்டியதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் எளியவர்கள் நன்றாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தை தன் வாழ்நாளினுடைய கடைசி வரைக்கும் அவர் பின்பற்றிக்கிட்டே இருந்தார். இன்னும் நம்ம கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா காமராஜர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்ட உடனே நம்ம கண் முன்னாடி வர ஒரே ஒரு சிந்தனை என்ன? கல்விக்கண் திறந்தவர். கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு நம்ம ரொம்ப எளிமையா சொல்லிட்டு கடந்துட முடியாது. ஏன்னா 1930களில் 5000 பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டுச்சு. ராஜகோபாலாச்சாரிய அவர்கள் நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி 5000 பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடிவிட்டார். ஆனால் கர்மவீரர் காமராஜர் அவர்கள் அந்த 5000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். அவ்வளவு பள்ளிக்கூடங்களை திறந்து அவ்வளோ பிள்ளைகளையும் போய் படிக்க வச்சார். ஆனா பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகல, சரியான வருகை இல்லை. காரணங்கள் அவர் தேர்ந்தெடுக்கிறார், காரணங்களை ஆராய்ச்சி பண்றார். என்னென்ன காரணங்கள் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடம் வராமல் போறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு அவர் யோசிக்கிறார். எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறார். அப்பதான் தெரியுது, பல மனிதர்களிடம் அவர் பேசும்போது பள்ளிக்கூடம் போயிட்டா மதியம் சாப்பாட்டுக்கு எங்கே போவான்? எங்கேயாச்சும் ஆடு மாடு மேய்ச்சா அங்கேயாவது கஞ்சி கூழ் ஊற்றுவாங்க, அதை வச்சுக்கிட்டு என் பிள்ளைங்க எப்படி வாழ்ந்துக்கும் அப்படின்னு பல்வேறு மனிதர்கள் சொல்லுகிற அந்த சொற்களை தன்னுடைய சிந்தனையில் ஆழமாக பதிவு விட்டுக்கிறார். அப்படியானா மதியானத்தில் பிள்ளைங்களுக்கு சோறு போட்டால் கண்டிப்பாக பள்ளிக்கூடம் போவாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றார், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரார். மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறது காமராஜர் அவர்கள் எப்படி யோசிச்சிருப்பார் அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு தீராத விடையாக இருந்துகிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் அப்படி ஒரு மதிய உணவு திட்டம் கிடையாது. பள்ளிக்கூடங்களில் இலவசமா பிள்ளைகளுக்கு உணவு அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப புதுசு. 1954 ஏப்ரல் 13ஆம் தேதி காமராஜர் அவர்கள் வந்து தமிழகத்தினுடைய முதல்வராக பதவியேற்கிறார். இந்த பதவி ஏற்கும் பொழுது அவர் ரொம்ப விருப்பப்பட்டு இந்த பதவி ஏற்றுக்கல. தன்னுடைய தோழர்கள் எல்லாரும் போய் வலியுறுத்துறாங்க, நீங்க முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கணும் அப்படின்னு. அதன் அடிப்படையில் மட்டும்தான் அவர் வந்து தன்னை அந்த பதவிக்கு அர்ப்பணிக்கிறார். அவர் முதல்வராக பொறுப்பேற்றுக்கும் போது அவர் சில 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 ரூல்ஸ் அவர் கொடுக்கிறார். அவர் முதல்வராக பொறுப்பேற்றுக்கும் போது தன்னுடைய தோழர்களிடம் சில வாக்குறுதிகளை வாங்கி கொள்கிறார். என்ன வாக்குறுதி அப்படின்னா, நான் முதல்வராக பதவி ஏற்றுக்கிறேன், ஆனா சிபாரசு அப்படின்னு யாரும் ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து நிற்கக்கூடாது. ரெண்டாவது இன்னொரு ரூல் சொல்றார், என்னுடைய அமைச்சரவையில இவரை அந்த அமைச்சரா போடுங்க, இவரை அந்த அமைச்சரா போடுங்க அப்படின்ட்டு யாரும் நீங்க சொல்லக்கூடாது. எனக்கு யார் விருப்பமானவர்களோ, எனக்கு யார் இந்த பதவிக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு எனக்கு தோணுதோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பதவி நான் கொடுப்பேன். இதுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, நான் வந்து முதல்வராக பொறுப்பேற்றுக்கிறேன். இப்படி சில கட்டுப்பாடுகளை வைத்துக்கொண்டு முதல்வரான ஒரே ஒரு மனிதர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தான். குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் எந்த வருண பேதத்தை ஒழிக்க வேணும் அப்படின்னு பாடுபட்டாரோ, தீண்டாமை ஒழித்து இந்த சமூகத்தை சமத்துவமிக்க ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் கனவு கண்டாரோ, அதை நோக்கி காமராஜருடைய ஆட்சி சென்றது அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ராஜகோபாலாச்சாரியார் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரும்பொழுது 5000 பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடிய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அந்த 5000 பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடிய அந்த ராஜகோபாலாச்சாரியார் அவர்களுடைய அந்த செயலை கண்டித்து காமராஜர் அவர்கள் உடனடியாக அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு அந்த 5000 பள்ளிக்கூடங்களையும் திறந்து வைத்தார். இன்னைக்கு கல்வி அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு. எல்லாரும் படிச்சிருக்காங்க, எல்லா ஊர்லேயும் பேப்பர் பேனா இருக்குது, எல்லா ஊர்லேயும் புக் இருக்குது, எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, எல்லா வீட்லேயும் யாரோ ஒருத்தர் படிச்சிருக்காங்க. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது சாதாரண வளர்ச்சி கிடையாது. தந்தை பெரியார் அவர்கள் இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னா முதல்ல அவர்கள் பகுத்தறிவாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அறிவு ஒவ்வொருத்தருக்கும் வேணும் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் ஆசைப்பட்டார். அந்த பகுத்தறிவு சிந்தனையை செயல் வடிவமாக்கியவர் தான் காமராஜர் அவர்கள்.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த சமூகத்தை ஒரு பகுத்தறிவு மிக்க ஒரு சமூகமாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அது கல்வியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு முடிவுக்கு வந்தவர் கர்மவீரர் காமராஜர். குலக்கல்வி அப்படிங்கிற முறையை ஒழிச்சு 5000 பள்ளிக்கூடங்களை ராஜகோபாலாச்சாரியர் இழுத்து மூடிய அந்த வரலாற்றை முற்றிலுமாக மாற்றி அமைத்து 5000 பள்ளிக்கூடங்களை திறந்தவர் கர்மவீரர் காமராஜர் அவர்கள். குறிப்பா பள்ளிக்கூடங்களை திறந்துட்டா போதுமா, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிடுவாங்களா அப்படின்னா பள்ளிக்கூடங்கள் காலியாக தான் கிடந்தது. அப்போ காமராஜர் யோசிச்சார், ஏன் இப்படி பிள்ளைங்கள் வந்து படிக்கலை அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைங்களுக்கு மதியானம் சோறு தேவைப்பட்டுச்சு. அப்பொழுது ஆசிரியருடைய மாநாடு ஒன்று நடக்குது சென்னையில். அந்த மாநாட்டில் காமராஜர் அவர்கள் பேசுகிறார், நம்மெல்லாம் ஊரெல்லாம் பள்ளிக்கூடம் திறந்துட்டோம், ஆனால் பிள்ளைங்க படிக்க வரல. அப்படி பிள்ளைங்க படிக்க வரணும் அப்படின்னா நம்ம மதிய உணவு சாப்பாடு போட்டால் பிள்ளைங்க படிக்க வருவாங்க. சாப்பாடு போட்டால் பிள்ளைங்க படிக்க வருவாங்க அப்படின்னா சாப்பாடை நம்ம தொடர்ந்து போடணும். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் போடுறது கிடையாது. பிள்ளைங்க முழுவதும் மதிய உணவு அவர்கள் சாப்பிட்டுட்டு அவங்க படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை முதல் முதல்ல அவர் என்ன பண்றார், ஆசிரியருடைய மாநாட்டில் அவர் பேசுறார். அப்படி பேசும்போது அவர் இன்னொன்றையும் கூடுதலாக அவர் சொல்றார், எந்த முதலமைச்சரும் அப்படி சொன்னது கிடையாது. கர்மவீரர் காமராஜர் அவர்கள் சொல்றார், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட நிதி கிடையாது, மக்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். மக்களுடைய பங்களிப்பும் அரசனுடைய நிதியும் ஒன்று சேர்ந்தா கூட மதிய உணவு திட்டத்தை தொடர்ந்து கொண்டு வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் கொண்டு வந்து தான் தீரணும். ஒருவேளை அப்படி ஒரு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் என் பிள்ளைகள் படிக்க வேண்டும், அவர்கள் வாழ்வில் வளம் பெற வேண்டும், அதற்காக இந்த மதிய உணவு திட்டம் அவசியம் வேண்டும். ஒருவேளை இந்த மதிய உணவு திட்டத்துக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் தெரு தெருவாக சென்று பிச்சை எடுக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர் கர்மவீரர் காமராஜர். இந்த பள்ளிக்கூடங்களில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அப்படி பிள்ளைகளை படிக்க வச்ச ஒரு மாபெரும் மனிதர் காமராஜர் அவர்கள். குறிப்பாக இந்த மதிய உணவு திட்டத்தில் மக்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். பிடியரிசி முறை அப்படின்னு ஒன்று உண்டு. பிடியரிசி முறை அப்படின்னா ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வீடுகளில் மாலை நேரங்களில் சமைக்கும் பொழுது, வீட்டில் சமைக்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு பிடி அரிசி எடுத்து தனியாக வச்சிடணும், மீதியை தான் அவங்க சமைச்சு சாப்பிடணும். இப்படி ஒவ்வொருவரும் சுயமாக ஒரு தவத்தை போல, ஏன்னா தலைவர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக தன்னுடைய பங்களிப்பாக தன் வீடுகளில் சமைப்பதற்கு முன்னதாக ஒரு பிடி அரிசியை எடுத்து வைத்து அவற்றை ஒவ்வொரு நாளும் சேகரித்து சேகரித்த அரிசி ஒன்றாக திரட்டி முதல்வருக்கு அனுப்பினார்கள். இப்படி அந்த அரிசியை ஒன்று சேர்த்து பிள்ளைகளுக்கு உணவாக வழங்கினார்கள். பெரும்பாலும் காமராஜர் அவர்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒருவராக மட்டும் இல்லை, ஆனால் அவர் புதுசாக யோசிச்சார், மக்களுடைய நலனுக்காக அந்த திட்டங்களை மாற்றி அமைத்தார். இப்படி பல உதாரணங்கள் நம்ம அவரை சொல்ல முடியும். உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஏரிகளை எல்லாம் தூர்வாருக்கிற ஒரு திட்டம் இருக்கு. அது வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டம். ஒன்றிய அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட நிதி தரும். அந்த நிதியை வச்சுக்கிட்டு நீர் வளத்தை பெருக்குவதற்காக என்ன பண்ணணும், ஏரிகள்லாம் தூர்வாரணும் அப்படிங்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஏரியும் தூர்வாரிட்டார். தூர்வாரியாச்சு. மறு வருஷமும் அந்த நிதி வந்து கேட்குறாங்க, மத்திய அரசுலேருந்து கேட்குறாங்க, நிதி தேவைப்படுதா அப்படின் போது அப்போ இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, இந்த நிதி நமக்கு தேவைப்படாதுங்க ஐயா, ஏன்னா நம்ம எல்லா ஊரில் இருக்கிற ஏரிகளையும் தூர்வாரியாச்சு, இனி தூர்வாரணும் அப்படின்றதுக்கு ஒரு ஏரி கூட நமக்கு வந்து இன்னும் இல்லை, அதனால எல்லாமே தூர்வாரி முடிச்சாச்சு, அந்த நிதி நம்ம திருப்பி அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காமராஜர் அவர்கள் சொல்கிறாரு, ஏரி எதுக்காக நம்ம தூர்வாரணும்? தண்ணி தேங்கிறதுக்காக. தண்ணி ஏன் தேங்கணும்? விவசாயி பெருக்குவதற்காக. சரி, குளம்னு ஒன்று இருக்கு, அந்த குளம்லாம் தூர்வாரியாச்சா? இல்லை, குளத்தை தூர்வாரத்துக்கு இந்த பட்ஜெட் இல்லைங்க ஐயா, குளத்தை தூர்வாரணும் அப்படிங்கிற திட்டம் கிடையாது, இது ஏரிகளை தூர்வாரத்துக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காமராஜர் அவர்கள் என்ன சொல்கிறார், சரி குளத்துல தண்ணி தேங்குச்சுன்னா அந்த தண்ணி எங்கே போகும்? குளத்துல தண்ணி நிரம்பிச்சுன்னா அதுவும் என்ன பண்ணுவோம், விவசாயத்துக்கு தான் போகும். வறுமையான ஒரு காலகட்டங்களில் குளத்துல இருந்து நீர் இறைச்சி விவசாயம் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது குளத்துல தேங்குற தண்ணியும் விவசாயத்துக்கு தான் பயன்பட போகுது அப்படின்றதால குளத்தை இந்த நிதியை வச்சு தூர்வாருங்க அப்படின்னு காமராஜர் அவர்கள் சொல்றார். ஏரிகளுக்கு மட்டுமே தூர்வார வேண்டும் அப்படின்னு ஒரு நிதியை அனுப்பிச்சா அந்த நிதியை வைத்துக்கொண்டு குளத்துக்கும் தூர்வாரலாம் அப்படின்னு அந்த திட்டத்தை முழுமையாக வளைத்து மனித பயன்பாட்டுக்காக மாற்றியவர் காமராஜர் அவர்கள். இப்படி புது புது சிந்தனைகள் அவருடைய சிந்தனையில் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு மாபெரும் தொழில் புரட்சியை காமராஜர் அவர்கள் விளைவித்தார். ஒரு மாபெரும் விவசாய புரட்சியை அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தினார். ஒரு மாபெரும் கல்வி புரட்சியை காமராஜர் அவர்கள் நிகழ்த்தி காட்டினார். ஒரு மாபெரும் சமத்துவ புரட்சியை தன்னுடைய ஆட்சி காலத்தில் நிகழ்த்தி காட்டியவர் தான் காமராஜர் அவர்கள். காமராஜர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அமைச்சரவையில ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தினார். எப்படி அப்படின்னா, இந்து அறநிலைத்துறை, அந்த அறநிலைத்துறையில பட்டியலினத்தை சார்ந்த பரமேஸ்வரன் அப்படிங்கிற ஒருத்தரை அமைச்சராக மாத்துறார். இதுக்கு நிறைய எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் காமராஜர் அவர்கள் அதுக்கு பதில் சொல்லாம அவருடைய செயலில் மட்டும் ரொம்ப கூர்மையா தீவிரமா இருந்தார். அவர் அமைச்சரவையில இடம்பெறச் செய்து அவரை அமைச்சராகவும் மாத்திட்டார். அப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் அவரை போய் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரை வந்து நீங்கள் இந்து அறநிலைத்துறைக்கு அமைச்சராக்கியிருக்கீங்களே, இது நிறைய விமர்சனங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது காமராஜர் அவர்கள் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமான ஒரு பதில். யாரை நீங்கள் கோயிலுக்குள்ள விட மாட்டீங்க அப்படின்னு சொல்றீங்களோ, யார் ஒருவனை நீங்கள் தீண்டத்தகாதவன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ, யார் ஒருவனை தொட்டால் தீட்டு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அவருக்கு நான் இப்போ அமைச்சர் பதவி கொடுத்துருக்கேன். அதுவும் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் பதவி கொடுத்துருக்கேன். இப்போ தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் அவங்க போகலாம். அப்படி போகும்போது சாதாரணமாக போக மாட்டாங்க. பரிவட்டம் கட்டி அவர்கள் ராஜ மரியாதையோட பட்டுக்கம்பளம் விரித்து அவங்கள வரவேற்று தான் ஆகணும். ஏன்னா ஒரு அமைச்சர் ஒரு கோயிலுக்குள்ளே வரார் அப்படின்னா அதை தடுப்பதற்கான உரிமை யாருக்குமே கிடையாது. ஆகவே தான் நான் பரமேஸ்வரன் அவர்களை அமைச்சராக ஆக்கினேன் அப்படின்னு சொல்கிறார். இப்படி தந்தை பெரியார் அவர்கள் எவற்றையெல்லாம் எழுதினாரோ, எவற்றையெல்லாம் பேசினாரோ, எவற்றையெல்லாம் இந்த சமூகத்தில் நிகழ்த்தி காட்ட வேண்டும் அப்படின்னு விரும்பினாரோ அவற்றையெல்லாம் தன் செயல்களின் வழியாக தன்னுடைய ஆட்சி காலத்தில் நிகழ்த்தி காட்டியவர் தான் கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் அப்படிங்கிறது ஒரு பெரும் கடல். அவர் அதனுடைய ஒரு துளி தான் இந்த வீடியோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரை பற்றி அவ்வளோ பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. காமராஜர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நிகழ்த்திய மாபெரும் சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு 1000 வீடியோ போட்டாலும் பத்தாது. அவ்வளோ நீண்ட நெடிய ஒரு பெரும் வரலாற்று பின்னணியை கொண்டவர் கர்மவீரர் காமராஜர் அவர்கள். அவரை இந்த காலகட்டத்தில் இன்றைய இளைய தலைமுறைகளிடையே கொண்டு சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான கடமை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோவில் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். காமராஜரை தொடர்ந்து முன்னெடுப்போம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.